புவி மற்றும் அதன் வளங்களை பாதுகாப்பதில் எவ்வாறு ஒத்துழைக்க முடியும் என்பதை உலக மக்களுக்கு உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி உலக புவி தினம் அனுசரிக்கப்படுகின்றது. சுற்றுச்சூழலின் பாதுகாப்பு குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு இயற்கை வளங்களில் ஏற்பட்டிருக்கும் சிக்கல்கள், பருவநிலை மாற்றங்கள் ஆகியவற்றை எதிர்கொண்டு பொறுப்புடன் செயல்படுவதையும் இந்நாள் நோக்கமாக கொண்டுள்ளது. கிளீன் அண்ட் ரினியூவபிள் எனர்ஜி எனும் கருப்பொருளில் இவ்வாண்டிற்கான உலக புவி தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தற்போது பயன்படுத்தக்கூடிய எரிசக்தியில் மாற்றத்தை ஏற்படுத்தி சுத்தமாகவும் சுற்றுச்சூழலுக்கு பாதகம் ஏற்படாதவாறும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்களை பயன்படுத்தும் அவசியத்தை இவ்வாண்டிற்கான கருப்பொருள் உணர்த்துகின்றது. இன்றைய நவீன உலகில் எரிசக்தி உற்பத்தியில் ஃபாசல் ஃபியூல்ஸ் எனப்படும் நிலக்கரி, மூல எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகியவற்றின் பயன்பாடு அதிகமாக இருப்பதோடு அது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக கூறுகின்றார் இயற்கை வள, சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம் அமைச்சின் ஆலோசனை குழு உறுப்பினர் மோகேஷ் சபாபதி.
ஃபோர்ட்டி த்ரீ பர்சன்ட் அளவுக்கு வந்து தேசிய அளவில் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த கோல் வந்து நம்ம எரிக்கும் பொழுது பல வகையான ஆபத்தான கேசஸ் வந்து உருவாகுது. நம்ம என்ன சொல்லுவோம்னா கிரீன் ஹவுஸ் கேசஸ் எமிஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு carbon dioxide, methane gas, nitric oxide, chlorofluorocarbon. So இந்த கேசஸ் தான் வந்து நம்ம மனிதர்களுக்கு மட்டும் அல்ல அல்லாம மற்ற உயிரினங்களுக்கு கூட வந்து பல விதமான கெடுதல், தீங்கு விளைவிக்குது.
பாதுகாப்பற்ற எரிவாயு பருவநிலை மாற்றத்திற்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதால் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பயன்பாடு குறித்து தற்போது அரசாங்கம் வலியுறுத்தி வருவதாக அவர் கூறினார். மேலும் பாதுகாப்பான சுற்றுச்சூழலை உருவாக்குவதில் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டாலும் அதனை செயல்படுத்துவதில் வெகுஜன மக்கள் சிரமத்தை எதிர்நோக்குவதாக மோகேஷ் விவரித்தார்.
For example roof top solar, நம்ம சோலார் சிஸ்டம் ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம நம்ம வீட்டில் அல்லது பிஸ்னஸ் ப்ரெமிசஸில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, செட் பண்ணுறதுக்கு வந்து செட்டப் பண்ணுறதுக்கு வந்து can be still quite expensive, especially வந்து லோவர் இன்கம் ஃபேமிலிஸ் நம்ம பார்த்தோம்னா. ஸோ அதனால வந்து இந்த மாதிரியான எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ்னால கூட வந்து நிறையா மலேசிய மக்களில் வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு சேலஞ்சாக பார்த்து நம்ம வந்து இதை முழுமையாக நம்ம வந்து கடைபிடிக்க முடியல.
மேலும் இவ்வாண்டு ஆசியானுக்கு மலேசியா தலைமையேற்றிருக்கும் நிலையில் எரிசக்தி ஒத்துழைப்புக்கான ஆசியான் செயல் திட்டத்தின் மூலம் வட்டார அளவில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பயன்பாட்டை ஊக்குவிக்க அரசாங்கம் முயற்சித்து வருவதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே இன்றைய இளைஞர்கள் சமூக ஊடகம் மற்றும் கல்வியின் வழியாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பெறுவதோடு நெகிழி பைகளில் பயன்பாட்டை தவிர்ப்பது, மரங்கள் நடுவது, புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக மோகேஷ் விவரித்தார்.
இந்த கடந்த பத்து வருஷத்துல வந்து நிறைய இளைஞர்கள் வந்து அவங்க வீட்டில் வந்து சோலார் பேனல்ஸ் மாட்டுறாங்க, அல்லது green jobs, environmental science, environment சுற்றுச்சூழல் சம்மந்தப்பட்ட துறைகளில் வந்து வேலை செய்கிறாங்க, படிப்பு மேல் படிப்பு தொடங்குறாங்க. அண்ட் இந்த கடந்த பத்து வருஷத்துல கூட வந்து நம்ம நிறைய இளைஞர்கள் வந்து முன் வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து ஆக்டிவிசம்ல கலந்துக்கிறதும் என்ஜிஓல கலந்துரு கலந் கலந்துருக்கிறதுக்கும் வந்து நிறைய வகையில வந்து நம்ம நம்ம பார்க்க முடியுது.
எனவே ஐம்பத்தைந்தாவது ஆண்டாக அனுசரிக்கப்படும் உலக புவி தினம் மாற்றத்திற்கான ஒரு அடையாளமாக விளங்க வேண்டும் என்று மோகேஷ் சபாபதி வலியுறுத்தினார்.